முஃமின்களுடைய உள்ளங்கள் அமைதி அடைவதற்குரிய மிக அழகான ஒரு வழியை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். அல்லதீன ஆமனு வ தத்மஇன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லாஹ். ஈமான் கொண்டவர்களின் உள்ளங்கள் எப்பொழுதும் அல்லாஹ்வுடைய திக்ரின் மூலம் அமைதி அடையும் என்று சொல்லு சொல்லிவிட்டு அலா பிதிக்ரில்லாஹ் தத்மஇன்னுல் குலூப், அல்லாஹ்வுடைய திக்ரின் மூலம் உள்ளங்கள் நிம்மதி அடையும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டியிருக்கிறார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு மனிதன் அவனது வாழ்க்கையின் முடிவு அமைதியுடன் முடிய வேண்டும். மௌத்துடைய சந்தர்ப்பத்திலே சொல்லப்படக்கூடிய ஒரு நன்மாராயம் தான் யா ஐயத்துஹன் நஃப்சுல் முத்மஇன்ன, அமைதியான உள்ளமே என்று அல்லாஹ் தஆலா சில மனிதர்களது உயிர்களை கைப்பற்றுவான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டியிருக்கிறார். கண்ணியமானவர்களே, நாம் வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட சோதனைகள் வந்தாலும் உள்ளம் அமைதியாக இருக்க வேண்டும். அதற்குரிய நாலு விடயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள். முதலாவது விடயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉ. எப்பொழுதும் வாழ்க்கையிலே எந்த விடயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனத்தை தருமோ, பெனிஃபிட்ஸை தருமோ, அதை அடைந்து கொள்வதற்கு நீங்கள் ஆர்வம் உள்ளவர்களாக வேண்டும், முயற்சி செய்யுங்கள். அது உலகத்துடைய விடயங்களாக இருக்கலாம், மறுமையுடைய விடயங்களாக இருக்கலாம். இவைகளெல்லாம் உலகத்துக்கும் மறுமைக்கும் பிரயோஜனத்தை தருமோ அதை அடைந்து கொள்வதிலே நாம் முயற்சி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். முதலாவது ஆர்வம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும், இன்ட்ரெஸ்ட் இருக்க வேண்டும். இரண்டாவது முயற்சி என்பது இருக்க வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எப்படிப்பட்ட சோதனைகள் தான் வந்தாலும் நாம் எமது முயற்சியை கைவிட விட்டுவிடக்கூடாது. நல்ல விஷயங்களை அடைவதிலே எப்பொழுதும் முயற்சி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இரண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஸ்தஈன் பில்லாஹ், அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உதவி தேடுங்கள். ஒரு ஹதீஸிலே நாலு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்கள். வஸ்தஈன் பில்லாஹ், அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உதவி தேடுங்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உதவி தேடுங்கள் ரெண்டு விஷயத்தை கொண்டு. முதலாவது பொறுமை, இரண்டாவது தொழுகை. ஷுக்ர், சபர். ஷுக்ரும் சபரும் மனிதனுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் பேலன்ஸாக இருக்க வேண்டும். ஏதாவது வாழ்க்கையிலே பாக்கியங்கள் இருக்கும், அதை நினைத்து நன்றி செலுத்த வேண்டும், சலா இருக்க வேண்டும், ஷுக்ர் இருக்க வேண்டும். வாழ்க்கையிலே கஷ்டங்கள் இருக்கும், அதை நினைத்து சபர், பொறுமை இருக்க வேண்டும். இந்த இரண்டும் மனிதனுடைய வாழ்க்கையிலே எப்பொழுதும் பேலன்ஸாக இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்கின்றான், இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன், நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொறுமை உள்ளவர்களுடன் இருக்கின்றான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். பொறுமை உள்ளவர்களுக்கு சோதனை ஏற்படும் பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை தான் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
அந்த வார்த்தை ரெண்டு விஷயத்தை உள்ளடக்கி இருக்கின்றது. மனிதனுக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சோதனைகள் அதை இரண்டாக பிரிக்கலாம். ஒன்று, அதை மீண்டும் அடைந்து கொள்ளலாம். பொருளாதாரத்தில் ஏதாவது சோதனைகள் வந்துவிட்டால் அதை மீண்டும் அடைந்து கொள்ளலாம். இன்னும் சில சோதனைகள் இருக்கின்றது, அதை நாம் அடைந்து கொள்ள முடியாத உயிர் சேதங்கள். நமது உறவுகளை இழந்து விட்டோம், அதை உலகத்திலே மீண்டும் அடைந்து கொள்ள முடியாது. அந்த இரண்டையுமே அல்லாஹ் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்பதிலே சொல்லியிருக்கிறார். இன்னா லில்லாஹ், நாம் அனைவரும் அல்லாஹ்வுக்கு சொந்தமானவர்கள். எமக்கு சொந்தமான ஒன்றை நாம் விற்று விடுகின்றோம் அல்லது நாம் மாற்ற விரும்புகின்றோம் என்றால் அதைவிட சிறந்ததை நாம் அடைந்து கொள்வதற்குத்தான் நாம் அதை மாற்றுவோம். இதே போன்று அல்லாஹ் தஆலா எமக்கு சொந்தமான ஒன்றை எடுக்கின்றார் என்றால் அதைவிட சிறந்த ஒன்றை தர விரும்புகின்றார். இரண்டாவது, நாம் மீண்டும் பெற்றுக்கொள்ள முடியாத, இழந்ததை பெற்றுக்கொள்ள முடியாத ஒன்று, நாம் அதை இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்பதிலே இரண்டாவது விஷயத்திலே சொல்கின்றோம். நீங்கள் எங்களை விட முந்தி சென்று விட்டீர்கள், நாங்களும் என்றோ ஒரு நாள் வந்து சேரத்தான் போகின்றோம் என்று இந்த அனர்த்தத்தின் பொழுது இழந்தவர்களுக்கு நாம் ஆறுதல் சொல்கிறோம். கண்ணியமானவர்களே, நான்காவது நாம் அமைதியை அடைந்து கொள்வதற்கு செய்ய வேண்டியது, எப்பொழுதும் மனதிலே சந்தேகங்களை எடுத்துக் கொள்ளக்கூடாது. நான் இப்படி செய்திருந்தால் எனக்கு நடந்திருக்க மாட்டாதே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் லவ் என்ற வார்த்தையை பாவிக்காதீர்கள். இப்படி நடந்திருந்தால் எனக்கு இப்படியெல்லாம் நடந்திருக்க மாட்டாதே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இப்படி சொல்வது ஷைத்தானின் வாசல்களை திறக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டியிருக்கின்றார்கள். எனவே நல்ல விஷயத்தை அடைந்து கொள்வதிலே முயற்சி செய்வோம், அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுவோம். எந்த சந்தர்ப்பத்திலும் முடியாது என்ற சிந்தனையை நாம் எடுத்துவிடக்கூடாது. எப்பொழுதும் ஷைத்தானுடைய சிந்தனைகளை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு முயற்சிப்போம். அல்லாஹ் அவனை நம்பிய அடியார்களுடைய உள்ளங்களிலே அந்த கூட்டத்திலே அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.